Hi friends, welcome back to RAMOK channel. மழை ஸ்டார்ட் ஆகுது, அதாவது கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. ஸோ இப்போ இவ்வளோ நாளாக மழை வெயில் ரொம்ப அடிச்சிருந்தது, இப்போ மழை கொஞ்சம் பெய்ய ஆரம்பிக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து உடம்பு சேஞ்ச் ஆகிடும், கண்டிப்பாக கோல்ட் ஆகும் இந்த மழையில், சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அதனால் இன்றைக்கி முடக்கத்தான் ரசம் பார்க்கலாம், சிம்பிளாக ஈஸியாக. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா இடிச்சிட்டு அது கூட வந்து நீங்கள் பூண்டு காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் தட்டிக்கோங்க. நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே நான் வந்து முடக்கத்தானை வந்து அலசி வச்சுருக்கேன், கழுவிட்டு நல்லா. அதை வந்து நீங்கள் ஒரு கொரு கொருப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஜாரில் போட்டு. எப்போவுமே ரசம் வைக்கிற மாதிரியே தான் இதுவும் செய்யணும். எண்ணெய் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் பூண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையுமே ஒன்றா தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுறேன். வதக்கிட்டு தக்காளி ஒரு 2 தக்காளி நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி இது ரெண்டுமே நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் முடக்கத்தான் நம்ம கொரு கொருன்னு அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதை போட்டுட்டு ரொம்ப நம்ம வதக்கக்கூடாது. ஒரு 10 செகண்ட் மட்டும் நல்லா இப்படி கலரி விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். தேவைக்கேற்ப ரசத்துக்கு தேவைக்கேற்ப தண்ணியை ஊற்றி முடித்ததும் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு அது ஒரு கொதி வந்த உடனேமே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். முடக்கத்தான் ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குடிச்சு பாருங்கள். அந்த இலை வந்து சாப்பிடும்போது லைட்டாக கசப்பு தன்மை கொடுக்கும். இருந்தாலும் பசங்களுக்கு நீங்கள் அதை கொஞ்சம் வடிகட்டி வடிகட்டியே கொடுங்க, சளி கண்டிப்பாக குணமாயிடும். இந்த கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும், தொண்டை வலி வராமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.